வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள்.
யாழ் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அர்ச்சுனா குழப்பம், வெளியேறிய சிறிதரன் எம்பி. தேர்தல் தொடர்பில் குவியும் முறைப்பாடுகள், சட்டத்தை மீறிய முப்பத்தி இரண்டு பேர் கைது. சவேந்திர சில்வா உட்பட நாலு பேருக்கு விதித்த தடை. இலங்கையின் நல்லிணக்கம் ஆபத்தில் என நாமல் எச்சரிக்கை. மூன்று பிரதேச சபைகள் குறித்து தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிக்கை. ஏமன் மீதான தாக்குதல் திட்டங்களை தவறுதலாக பத்திரிகையாளருடன் பகிர்ந்து கொண்ட அமெரிக்க துணை ஜனாதிபதி பாதுகாப்பு செயலாளர் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு எதிராக கடும் விமர்சனம்.
தொடர்வது விரிவான செய்திகள். தனிப்பட்ட அரசியல் விவகாரங்கள் மற்றும் தனிநபர் அவதூறுகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல் ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கு இல்லாமையை சுட்டிக்காட்டி கூட்டத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் வெளியேறினார். யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தனிப்பட்ட விடயத்தை முன்னிறுத்தி இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையே கடும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதால் சில நிமிடங்கள் அமளி துமளி ஏற்பட்டது.
வெளிவடக்கில் முன்னெடுக்கப்படும் மின் இணைப்பு விடயம் தொடர்பில் விவாதம் முன்வைக்கப்பட்ட போது ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் அவர்களது தனிப்பட்ட விடயங்களை முன்னிறுத்தியதாக மாறியது. குறிப்பாக இரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் மற்றவரது காதல் விடயங்கள், மோசடி மற்றும் பெண்களை ஏமாற்றிய விடயங்களை வைத்து நிதி மோசடிகள் உள்ளிட்ட பல விடயங்களை முன்னிறுத்தி நூற்றுக்கணக்கான அதிகாரிகள் முன்னிலையில் குடும்ப சண்டையிட்டனர். இந்த நிலையில் குறித்த விவாதத்தை இடைநிறுத்துமாறு பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் ஒருங்கிணைப்பு குழு தலைவரிடம் வலியுறுத்தினார். ஆனால் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் குறித்த இருவரையும் கட்டுப்படுத்த முடியாது ஆளுமையற்றவராக காணப்பட்டார். ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் ஆளுமையற்ற நிலைமையை அவதானித்த பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் கூட்டத்தை விட்டு வெளியேறி சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மேற்குலகம் நமது போர் வீரர்களை குறிவைத்து விடுதலை புலிகளின் கொடூரத்திற்கு நிதி அளித்து நியாயப்படுத்தியவர்களை தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது என srilanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார்.
இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போரின் போது இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் என தெரிவித்து முன்னாள் பாதுகாப்பு படைகளின் பிரதானியும் முன்னாள் இராணுவ தளபதியுமான ஜெனரல் சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் ஆஃப் ஃபீல்ட் வசந்த் கரன்னகொட, முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் ஜகத் ஜெயசூரியா, விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு ஐக்கிய ராச்சியத்தினால் தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
பயங்கரவாதத்தை முற்றிலுமாக தோற்கடித்த முதல் நாடு இலங்கைதான். ஆனால் மேற்குலகம் நமது போர் வீரர்களை குறிவைத்து விடுதலை புலிகளின் கொடூரத்திற்கு நிதி அளித்து நியாயப்படுத்தியவர்களை தொடர்ந்து புறக்கணித்து வருகின்றது. சமீபத்திய இங்கிலாந்து தடைகள் மனித உரிமைகள் பற்றியவை அல்ல. அவை விடுதலை புலிகளின் ஆதரவுடன் இடைவிடாத பரப்புரையின் விளைவாகும். நீடித்த அமைதியை கொண்டு வந்தவர்களுக்கு எதிராக வெளிநாட்டு அரசாங்கங்களை அரசாங்கங்களை கையாளுகின்றன. நீதி இது நீதி அல்ல. சில மேற்கத்திய அரசியல்வாதிகள் பணத்தை பரப்புவதன் சலுகைகளை அனுபவித்து வருகின்றனர். இது நமது நாட்டின் நல்லிணக்கத்தை ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளது. இன்று நாம் அனுபவிக்கும் சுதந்திரம் கடுமையான முடிவுகளிலிருந்து வருகிறது என்பதை வடக்கு மற்றும் தெற்கை சேர்ந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தடைகள் நமது படைகளின் மன உறுதியை குறைக்கும். மேலும் மற்றுமொரு நெருக்கடி ஏற்பட்டால் நாம் இப்போது அவர்களை ஆதரிக்காவிட்டால் போராட அவர்களுக்கு தைரியம் இல்லாமல் போகலாம். இந்த தடைக்கு பின்னால் இருப்பவர்கள் தமிழ் சமூகத்தின் பாதுகாப்பை பற்றி கவலைப்படுவதில்லை. அவர்கள் அதிக பிரச்சனைகளை உருவாக்கி நல்லிணக்கத்தை மேலும் ஆபத்தில் ஆழ்த்துகின்றார்கள். குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தமிழ் சமூகங்கள் இப்போது தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்க தெளிவான பாதையை கொண்டிருப்பதால் ஏற்பட்ட முன்னேற்றத்தை சீர்குலைப்பதே அவர்களின் உண்மையான குறிக்கோள். சமூகங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை தடுக்க யாரையும் நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். மீண்டும் ஒரு முறை நான் வலியுறுத்த விரும்புகின்றேன், போர் பயங்கரவாதத்திற்கு எதிரானது, எந்த இனக்குழுவிற்கும் எதிரானது அல்ல. சில சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவனங்கள் மூலம் சமூகங்களுக்கு இடையே பிளவுகளை தூண்டும் சலுகைகளை பெறும் சில தமிழ் அரசியல்வாதிகளின் நிகழ்ச்சி நிரலுக்கு தமிழ் சமூகம் அடிபணிய வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் என நாமல் குறிப்பிட்டுள்ளார்.
தேர்தல் காலத்தில் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பான தகவல்களை தேர்தல் ஆணைக்குழுவிற்கு தெரிவிக்குமாறு அரசாங்கத்திற்கு அந்த ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி அமைச்சுக்கள் மற்றும் அரசு திணைக்களங்கள் குறித்து அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பான தகவல்களை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு தெரிவிக்க வேண்டும்.
அந்த அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் ஆணைக்குழு மறு ஆய்வு செய்து இறுதி முடிவை எடுக்கவுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் அந்த திட்டங்களில் தேர்தல் தாக்கம் செலுத்தக்கூடிய சில திட்டங்கள் இருப்பின் அவற்றை தேர்தலுக்கு பின்னர் மேற்கொள்ளுமாறு அரசாங்கத்திற்கு அறிவுறுத்தல் வழங்கப்படும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. தேர்தல் காலத்தில் அமைச்சரவையால் எடுக்கப்படும் தீர்மானங்கள் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு தெரிவிக்கப்பட்டு ஆணைக்குழு அந்த தீர்மானங்களை மறு ஆய்வு செய்து அது தொடர்பாக அரசாங்கத்திற்கு அறிவிக்கும் நடைமுறை பாரம்பரியமாக இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மக்கள் தமது கடந்த கால அனுபவங்களை கருத்தில் கொண்டு தமக்கு சேவையாற்றக்கூடியவர்களை அடையாளம் கண்டு சரியானவர்களை தெரிவு செய்வார்கள் என ஈபிடிபி கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். மன்னார் பிரதேச சபைக்கான கட்டுப்பணத்தை இன்றைய தினம் மன்னார் தேர்தல் அலுவலகத்தில் செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் மன்னார் பிரதேச சபைக்கான கட்டுப்பணத்தை செலுத்த இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மன்னார் தேர்தல் அலுவலகத்திற்கு வருகை தந்தேன். இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மக்கள் தமது கடந்த கால அனுபவங்களை கருத்தில் கொண்டு தமக்கு சேவையாற்றக்கூடியவர்களை அடையாளம் கண்டு சரியானவர்களை மக்கள் தெரிவு செய்வார்கள் என்று நான் நம்புகின்றேன். அந்த வகையில் கட்சியின் மாவட்ட முக்கியஸ்தர்களுடன் சென்று மன்னார் பிரதேச சபைக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளேன். இம்முறை மன்னார் மாவட்டத்தில் இரண்டு சபைகளில் போட்டியிட உள்ளோம். எதிர்வரும் காலங்களில் கடந்த காலத்தை போல மன்னார் மாவட்டத்தில் அனைத்து சபைகளிலும் போட்டியிட்டு அனைத்து சபைகளையும் கைப்பற்றுவோம். யாழ் மாவட்டத்தில் அனைத்து சபைகளுக்கும் வெற்றிகரமாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளோம் என அவர் மேலும் தெரிவித்தார்.
பூநகரி, மன்னார் மற்றும் தெஹியத் கண்டிய பிரதேச சபைகளுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அந்த பிரதேச சபைகளுக்கு சொந்தமான உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கான கட்டுப்பணத்தை ஏற்றுக்கொள்வது நாளை நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைய உள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் இருபத்தி ஏழாம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை ஒவ்வொரு மாவட்டத்தின் தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கும் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வார்கள் என்று தேர்தல் ஆணைக்குழு தனது அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளது.
இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள மீனவர்களை சந்தித்து அவர்களின் விடுதலைக்கான ஏற்பாடுகளை செய்வதற்காக ஐந்து பேர் கொண்ட குழு இலங்கைக்கு புறப்பட உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ராமேஸ்வரத்தில் உள்ள பாரம்பரிய இந்திய மீனவர் நல சங்கத்தின் தலைவர் வி பி ஏசுராஜா மற்றும் நான்கு உறுப்பினர்கள் அடங்கிய குழு ஒன்று திருச்சியிலிருந்து கொழும்பு நோக்கி விமானத்தில் வர திட்டமிடப்பட்டுள்ளது.
மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளை ஆய்வு செய்யவும் இலங்கை மீன்வளத்துறை அமைச்சரை சந்தித்து சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க கோரவும் இந்த குழு திட்டமிட்டுள்ளது. திட்டமிட்ட கலந்துரையாடலின் பின்னர் அவர்கள் ஏப்ரல் முதலாம் திகதி தமிழகம் திரும்ப உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது.
வவுனியா கற்குழி மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் இன்று மாலை போலீசார் மற்றும் இராணுவத்தினர் இணைந்து விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தனர். குறிப்பாக குற்ற செயல்களில் ஈடுபட்டு தலைமறைவாகியுள்ள நபர்கள் மற்றும் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வரும் நபர்களை கைது செய்யும் நோக்குடன் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
வவுனியா தலைமை போலீஸ் நிலைய போலீஸ் பொறுப்பதிகாரியின் தலைமையில் இராணுவத்துடன் இணைந்து முன்னெடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கையில் சந்தேகத்திற்கிடமான வாகனங்கள் சோதனையிடப்பட்டதுடன் குடியிருப்பு பகுதிகளும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது.
இலங்கை சீன பாராளுமன்ற நட்புறவு அமைப்பின் மறுஸ்தாபிப்பை குறிக்கும் வகையில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் கடந்த இருபத்தி ஓராம் திகதி பாராளுமன்றத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பத்தாவது பாராளுமன்றத்திற்கான இலங்கை சீன பாராளுமன்ற நட்புறவு அமைப்பின் தலைவராக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சரும் பாராளுமன்ற அவைத் தலைவருமான பிமல் ரத்நாயக்க தேர்ந்தெடுக்கப்பட்டார். இலங்கைக்கான சீன தூதுவர் he E Hui ஜென்ஹாங் இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக பங்கேற்றார்.
மேலும் இலங்கை சீன பாராளுமன்ற நட்புறவு அமைச்சின் செயலாளராக பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான லக்மாலி ஹேமச்சந்திரா தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த நிகழ்வில் தனது கருத்துக்களை தெரிவித்த சபாநாயகர் ஜகத் விக்ரமசிங்க ரத்ன சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால இருதரப்பு கலாசார மற்றும் அரசியல் உறவுகளை பல நூற்றாண்டுகளாக பேணி வருவதை நினைவு கூர்ந்தார். பாராளுமன்ற நட்புறவு அமைப்பு இந்த உறவுகளை மேம்படுத்துவதற்கான ஒரு தளமாகும் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். பொருளாதாரம், வர்த்தகம், கல்வி மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்தவும் இரு தரப்பினருக்கும் அதிகபட்ச நன்மைகளை உறுதி செய்யவும் நெருக்கமாக பணியாற்றுவதன் முக்கியத்துவத்தை அவர் எடுத்துரைத்தார். இந்த அமைப்பின் புதிதாக நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் இந்த நோக்கங்களை அடைவதில் தீவிரமாக ஈடுபட வேண்டும் என்று சபாநாயகர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட இலங்கைக்கான சீன தூதுவர் he Hui யென்கோங் நட்புறவு சங்கத்தின் மூலம் பரஸ்பர ஆர்வமுள்ள துறைகளில் உறவுகளை வலுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளார். குறிப்பாக சவாலான காலங்களில் இலங்கைக்கும் சீனாவிற்கும் இடையிலான நட்பு மற்றும் கூட்டுறவு உறவுகளை நினைவு கூர்ந்த அவர் இலங்கை சீன பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தின் புதிதாக நியமிக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு தனது வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார்.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி.
ஜெர்மன் மீதான தாக்குதல் திட்டங்கள் குறித்த தகவல்களை அமெரிக்க அதிகாரிகள் சமூக ஊடக குழு கலந்துரையாடலில் தவறுதலாக ஊடகவியலாளர்களுடன் பகிர்ந்து கொண்டுள்ளமை தெரிய வந்துள்ளதை தொடர்ந்து ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு எதிராக கடும் விமர்சனங்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க துணை ஜனாதிபதி டிஜோவன்ஸ், பாதுகாப்பு செயலாளர் பீட்டர் ஹெக்செத் ஆகியோர் இடம்பெற்றிருந்த சிக்னல் குழு உரையாடலில் தானும் சேர்க்கப்பட்டதாக அட்லாண்டிக் மகசீனின் ஜெப்ரி ஹால்ட்பெர்க் தெரிவித்துள்ளார்.
இந்த உரையாடலில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீதான தாக்குதல் திட்டங்கள் குறித்த சில விடயங்களை தான் பார்த்துள்ளதாக தெரிவித்துள்ள அவர், ஆயுதங்கள், இலக்குகள், தாக்குதல்கள் எப்போதும் இடம்பெறவுள்ளன போன்ற விவரங்கள் தாக்குதல்கள் இடம்பெறுவதற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்னர் தனக்கு தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தற்செயலாகவே தன்னை அந்த குழு உரையாடலில் இணைத்தார்கள் என தெரிவித்துள்ள ஜெஃப்ரி கோல்பெர்கர் வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக்கேல் போல்சிடமிருந்து தனக்கு அழைப்பு வந்ததாக தெரிவித்துள்ளார்.